அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உலகத்தில் ஒருவருக்கு நற்பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்பதை எதை வைத்து நாம் அளவுகோலாக முடிவு செய்வது? எதை அளவுகோலாக வைத்துக் கொள்வது? இன்னென்ன விஷயங்கள்லாம் எனக்கு கிடைச்சிருச்சுன்னா நான் பாக்கியங்கள் அதிகம் பெற்றுட்டேன் அப்படின்றத எப்படி நாம் முடிவு செய்கிறது? அதுக்கு ஒரு அழகான அளவுகோலை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்தாங்க. ஒரு 4 விஷயம் இருக்குது. அந்த 4 விஷயம் யாருக்கு உலகத்தில் கிடைத்து விட்டதோ அவர் உலகத்திலேயே சஆதத்துல் மர், அதாவது பாக்கியங்கள் நிறைவாக பெற்ற மனிதன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இந்த 4 விஷயத்தை பார்ப்போமா? அந்த 4 விஷயம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணுவோம். அப்படி இல்லாத பட்சத்திலே அல்லாஹ்விடத்திலே அதை நமக்கு சாதகமாக்கி தருவதற்காக வேண்டி துவா செய்வோம். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் கேட்கக்கூடிய துவா இன்றில்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் அது பலிக்கும், அது நம்மை கரை சேர்க்கும். நபிகள் சொன்னார்கள், அர்பஅம் மின் சஆதத்தில் மர், 4 விஷயங்கள் இருக்கிறது, அது மனிதனுடைய நற்பாக்கியங்களுக்குரிய விஷயம். அது என்னதெல்லாம் முதல்ல சொன்னாங்க, அல் மர் அத்து சாலிஹா, நல்லொழுக்கமுள்ள சிறந்த நற்குணங்கள் நிறைந்த ஒரு பெண் ஒரு மனிதனுக்கு மனைவியாக அமையப்பெறுவது. தமிழில் சும்மாவா சொன்னாங்க, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று. உள்ளபடியே அது எவ்வளவு தூரம் உணர்வுபூர்வமான சொன்ன வார்த்தை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான மனைவி என்று சொல்லவில்லை, பாரம்பரிய குடும்பத்தின் பின்னணியிலிருந்து வந்த பெண்மணி என்று சொல்லவில்லை, நல்ல செல்வாக்கு நல்ல வசதி வாய்ப்புகளை நிறைவாக பெற்ற பெண்மணி என்று சொல்லவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதனுக்குரிய நற்பாக்கியங்களில் முதன்மையானது நல்ல மனைவி, நல்லொழுக்கமுள்ள நல்ல சிறந்த குணமுள்ள பெண்மணி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவேதான் ஒவ்வொரு திருமண நிகழ்ச்சியிலையும் இந்த ஹதீஸ் ஞாபகப்படுத்தப்படும். நான் உங்களுக்கு சொல்றேன், நினைவுக்கு வருதான்னு பாருங்க. ஒரு பெண் 4 காரியத்திற்காக வேண்டி மணமுடிக்கப்படுவாள். லி மாலிஹா வலி ஜமாலிஹா வலி ஹசபிஹா வலி தீனிஹா. அந்த பெண்ணிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார பலம், நல்ல பெரிய பேக்ரவுண்டு, நல்ல பெரிய குடும்பம், நல்ல பொருளாதாரத்தை பின்னணி கொண்டவங்க அப்படின்றதுக்காக வேண்டி, அல்லது சிறந்த அழகு, நல்ல பார்ப்பதற்கே ரம்யமான தோற்றம், அதற்காக வேண்டி, வலி ஹசபிஹா, பெரிய குடும்பம், பெரிய குடும்பம், பாரம்பரியமான குடும்பம், இவங்க குடும்பத்தில் பொண்ணு எடுக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி. நாலாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லி தீனிஹா, அந்த பெண்ணிடத்தில் மார்க்கப்பற்றும் நல்லொழுக்கமும் நற்குணங்களும் இருக்கிறது என்பதை காரணமாக வைத்து. இந்த 4 காரணங்களில் ஏதோ ஒன்று தான் ஒரு பெண்ணை தேர்வு செய்வதற்கு அடிப்படையான எண்ணத்தை தருகிறது அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஃபத்ஃபர் பிதாத்தி தீன், இந்த நாளில் மார்க்கப்பற்றையும் நல்லொழுக்கத்தையும் நற்குணங்களையும் நிறைவாக பெற்ற பெண்ணை உங்கள் துணையாக உங்கள் மனைவியாக தேர்வு செய்யுங்க.
ஏன்னா அது கிடைச்சிருச்சுன்னா இந்த மூணும் இல்லாட்டியும் கூட பரவாயில்ல, அந்த ஒன்று உங்களுக்கு நிறைவை தரும், நிறைவான வாழ்வை உங்களுக்கு ஏற்படுத்தும். மிச்சம் இருக்கக்கூடிய மூணும் இடையிலேயே இல்லாமல் போயிடலாம். அந்த பெண்ணுடைய பொருளாதாரம், அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அழகு, அந்த பெண்ணுடைய குடும்ப பாரம்பரியம், இதுவெல்லாம் இடையில் காணாமல் போய்விடலாம். ஆனால் இந்த மார்க்கப்பற்றும் நல்லொழுக்கமும் நற்குணமும் ஒரு பெண்ணிடத்தில் நிறைவாக பெற்றுவிட்டால் அது நீங்கள் இருக்கும் காலம் வரை அந்த பெண்ணோடையே நிலைத்திருக்கும். எனவே இதை காரணமாக வைத்து உங்கள் பெண்ணை தேர்வு செய்யுங்கள் என்று நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சமூகம் இதில் எந்த அளவுக்கு கவனம் கொண்டிருக்கிறது என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள் என்று உங்களிடத்திலே விட்டுவிடுகிறேன். அப்போ ஒரு மனிதனுடைய பாக்கியத்திற்குரிய விஷயங்கள் முதன்மையானது சாலிகான பெண்மணி. ரசூலுல்லாஹ் ரெண்டாவது சொன்னாங்க, அல் மஸ்கனுல் வாசி, விசாலமான வீடு. விசாலமான வீடு, நெருக்கடிக்குள்ளான வீடு என்பது இருக்கிறதே, அதில் இருப்பவர்களுக்கும் சரி அங்கே வரக்கூடியவர்களுக்கும் சரி ஒரு விதமான நெருக்கடியை தரும் இல்லையா? எனவே விசாலமான வீட்டை தேர்வு செய்து கொள்வதற்கு அந்த மாதிரியான இடங்களை நாம் கண்டறிந்து நாம் குடியமர்ந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். ரெண்டாவது, இதனுடைய இன்னொரு கருத்தையும் அறிஞர்கள் சொல்கிறார்கள். விசாலமான வீடு என்றால் அங்கே இந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோருடைய உள்ளங்களும் விசாலமாக இருக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய விசாலமான வீடுகள் இருக்கிறது, ஆனால் உள்ளங்கள்லாம் குறுகி போயிருச்சு இல்லையா? ஒரே வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்காங்க, ஆனால் தனித்தனி தீவுகளாக உட்காந்துருக்காங்க. ஒரே வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்காங்க, ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக செயல்படுகிறார்கள், தனித்தனியாக அவர்கள் தங்களுக்கான விஷயங்களை அமைச்சுக்கிறாங்க. ஒருத்தர் முகத்தை இன்னொருத்தர் பார்க்காமையே பல நாட்களும் நேரங்களும் இரவுகளும் கடந்து போவதை பார்க்க முடியுது. இப்போ விசாலமான வீடு என்பது உள்ளபடியே நல்ல விசாலமான வீட்டை தேர்வு செய்தது. ரெண்டாவது, வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுடைய உள்ளங்கள் விசாலமாக இருப்பது ரெண்டு. மூணாவது சொன்னாங்க, அல் ஜாரு சாலிஹ், ஒரு மனிதனுக்கு பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்பதின் அடையாளம் அவனுக்கு அண்டை வீட்டுக்காரராக வந்து சேரக்கூடியவர் நல்லவராக இருப்பது. உள்ளபடி எவ்வளவு முக்கியமானது. நைபர்ஸ், நல்ல நைபர்ஸ் கிடைக்கிறது உள்ளபடியே கொடுத்து வச்சவங்களுக்கு தான் கிடைக்கும், எல்லாத்துக்கும் கிடைக்காது. சில நபர்கள் நல்ல வீடு அமைத்திருப்பார்கள், நல்ல காத்தோட்டமான இடத்துல வீடு கட்டியிருப்பார்கள், நல்ல நல்ல விசாலமான வீடாகவும் அது இருக்கும். பெரிய லெவலில் அந்த வீட்டுக்கு பிளான் பண்ணி நல்ல பொருளாதாரத்தை போட்டு கட்டியிருப்பாங்க. ஆனால் பக்கத்தில் வந்து சேர்றவன் பெரிய முசீபத்தாக வந்து சேர்ந்துருவான். அவனால் கிடைக்கக்கூடிய தொந்தரவும் கஷ்டமும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக, விடிஞ்சா பிரச்சனை, பொழுது சாஞ்சா பிரச்சனை, ஏதா தண்ணி வந்தாலும் பிரச்சனை, பிள்ளைங்க நடமானாலும் பிரச்சனை, சத்தம் போட்டாலும் பிரச்சனை என்றெல்லாம் வரக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க தான் செய்கிறோம். இப்போ நல்ல நெய்பர்ஸ், நல்ல பக்கத்து வீட்டுக்காரர்கள், அண்டை வீட்டுக்காரர்கள் அமைவதும் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தரக்கூடிய பெரும் பாக்கியம். அப்துல்லாஹி இப்னு முபாரக்னு ஒரு பெரிய அறிஞர் இருந்தாங்க, பெரிய மாமேதை அவர்கள். அவர்களுக்கு வீட்டுக்கு பக்கத்திலே ஒரு யூத மதத்தைச் சேர்ந்தவர் குடியிருந்தார். அந்த யூத மதத்துக்காரர் வீட்டை விட்டு காலி பண்ணிட்டு வேற ஏரியாவுக்கு போக போறாரு. இப்போ அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, தன்னுடைய வீட்டை விலை பேசுறாரு. அந்த தெருவில் பர்டிகுலராக அந்த இடத்துல இவ்வளவுதான் ரேட்டுன்னு நிர்ணயம் செய்யப்பட்டிருந்துச்சு. ஆனால் அதை விட அவர் 2000 ரியால், 2000 ரூபாய் காசு அதிகமாக கேட்குறாரு. ஊர்க்காரங்களாம் வந்து அவர்கிட்ட சண்டை போட்டாங்க, என்னப்பா உங்கள் ஏரியாவில் இவ்வளோ தான் ரேட்டு போய்கிட்டு இருக்குது, நீ பாட்டுக்கு 2000 ரூபா அதிகமாக சொல்றிய அப்படின்னு சொன்ன பொழுது அவர் சொன்னார், என்னுடைய வீட்டுக்கு விலை இதுதான், நீங்கள் சொல்லக்கூடிய ரேட்டு தான், இங்கே இப்பொழுது மார்க்கெட்டில் என்ன ரேட்டோ அதுதான் என்னுடைய ரேட்டு. ஆனால் நான் எக்ஸ்ட்ரா 2000 ரூபா கேட்கறதுக்கு காரணம் என்னென்னா, எனக்கு வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் அப்துல்லா இப்னு முபாரக் எவ்வளவு சிறந்த மனுஷன் தெரியுமா, அவரு எவ்வளவு தங்கமான ஆள் தெரியுமா, எவ்வளவு பண்பான ஆள் தெரியுமா. அந்த மனுஷனுடைய வீட்டுக்கு பக்கத்து வீடாக என் வீடு இருந்ததுனால இத்தனை நாள் எவ்வளவு நல்ல விஷயங்களை அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டேன் தெரியுமா, அதனால எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா. அதை எல்லாத்தையும் இப்போ நான் உங்களுக்கு விட்டு தர போறேன்ல, இனிமேல் நீங்கள் அதையெல்லாம் நீங்கள் தான் அனுபவிக்க போறீங்க, அதுக்கு 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் தகும் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதாக ஒரு வரலாற்று குறிப்பு இருக்கிறது. இப்போ நல்ல நைபர்ஸ் அமைவதும் நமக்கு பாக்கியம் என்ற ஒரு நல்ல பாக்கியம் உலகத்தில் கிடைத்திருக்கிறது என்பதனுடைய அர்த்தம் மூணாவது. நாலாவது சொன்னாங்க அல் மர்கபுல் ஹனி, நல்ல வாகனம், நம்ம வச்சிருக்கக்கூடிய வாகனம் நம்மளை கரெக்டாக கொண்டு போய் சேர்த்தக்கூடிய விதத்தில் இருக்கணும். எனவே தான் நாம் அடிக்கடி சொல்வதுண்டு, நம்முடைய பயன்பாட்டிற்கு வைத்திருக்கக்கூடிய வாகனத்தை சரியாக வைத்துக் கொள்வது. நல்ல நிறைய சகோதரர்களை பார்க்கிறோம், அவர்களுடைய தொழிலே அந்த வாகனத்தை வைத்துத்தான் இன்று ஆகி போய்விட்டது. ஆனால் அதை கண்காணிக்கிறது, அதை பராமரிக்கிறது, அதுக்கான வேலைப்பாடுகளை செய்து கொள்வது, அல்லது அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் உடனடியாக போய் பார்க்கறது என்பதெல்லாம் கிடையவே கிடையாது. எங்கேயாவது போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு நின்று போயிடும், தன்னுடைய வேலையே அதனால் முடக்கப்பட்டு போயிடும். அப்போ வந்து கையை பிசைஞ்சிட்டு நிற்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம் இல்லையா? இப்போ நல்ல வாகனத்தை தேர்வு செய்து நம்முடைய பணிகளுக்கு, நாம் போய் சேர வேண்டிய இடங்களுக்கான அந்த வழியை லேசாக்குவதற்கு நல்ல வாகனத்தை நம்ம தேர்வு செஞ்சு வச்சுக்கிறது, இதுவும் உலகத்தில் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு நற்பாக்கியம் தருகிறான் என்பதனுடைய அடையாளங்கள் உண்டு. இப்போ 4 விஷயம் சொல்லியிருக்கேன். ஒரு மனிதனுக்கு நல்ல மனைவி அமைவதும், விசாலமான வீடு அமைவதும், நல்ல அண்டை வீட்டுக்காரர்கள் நெய்பர்ஸ் அமைகிறதும், நல்ல விதத்திலே நம்மை கொண்டு சேர்த்தக்கூடிய வாகனம் அமைவதும், இந்த நாலுமே நற்பாக்கியங்களில் கட்டுப்படுது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக முதன்மையாக ஈமானோடும் அந்த ஈமான் தரக்கூடிய நம்பிக்கையோடும் நல்ல அமல்களோடும் சேர்ந்து இந்த நாளும் இருக்குமேயானால் நிச்சயமாக அவர்தான் இந்த உலகத்தில் பாக்கியமானவர். அவர் பெரிய செல்வ செழிப்போடு, பெரிய பேரும் புகழோட, பெரிய பொருளாதார பின்னணியோடு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த நாலு ஒரு மனுஷனுக்கு கிடைச்சாலே போதும், அவன் பெரிய பாக்கியசாலி. வல்ல அல்லாஹ் இந்த நாளையும் நமதாக்கிக் கொள்வதற்குண்டான முயற்சியில் நம்மையும் ஈடுபடுத்துவானாக. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.